Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை சோமையம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அண்மையில் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு ஊராட்சி பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைத்தும் புதிதாக சில மாநகராட்சியை உருவாக்குவது குறித்தும் அரசாணையானது வெளியிடப்பட்டது. அதன்படி கோவை மாநகராட்சியுடன் ஒன்பது ஊராட்சிகள், நான்கு பேரூராட்சிகள் மற்றும் ஒரு ஊரா ஒரு நகராட்சி என பதினான்கு உள்ளாட்சி அமைப்புகள் இணைக்கப்பட உள்ளது. இதற்கு சில ஊராட்சி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக சோமையம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று அப்பகுதியில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று கையெழுத்து இயக்க கோப்புகளுடன் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை புரிந்து தங்கள் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என வலியுறுத்தி மனு அளித்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், தங்கள் ஊராட்சி மாநகராட்சியுடன் இணைக்கப்படும் பொழுது அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், நூறு நாள் வேலை திட்டம் உள்ளிட்ட ஊரக பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அரசு சார்ந்த பணிகள் பறிபோகும் எனவும் எளிதில் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை சந்திக்க இயலாத சூழல் ஏற்படும் என தெரிவித்தனர். மேலும் அங்கு பேருந்து வசதிகள் போன்ற ஒரு சில குறைகள் இருப்பதாகவும் அது ஊராட்சி அலுவலர்கள் முன்னெடுத்தாலே நிறைவேறிவிடும் என தெரிவித்தனர்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும், பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். என் பேர் ராஜ்குமாருங்க. சோமையம்பாளையம் ஊராட்சியில் பிறந்ததுலேருந்து வந்து இன்றைக்கி ஐம்பத்தி மூணாவது வருஷமாக குடியிருந்துட்டு இருக்கிறவங்க. சோமையம்பாளையம் ஊராட்சி நம்ம சுதந்திர காலத்திலேருந்து சோமையம்பாளையம் ஊராட்சியாகவே தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. கடந்த ஒரு அஞ்சு வருஷ காலத்தில் தான் ஓரளவுக்கு வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. சோமையம்பாளையம் ஊராட்சியை சமீபத்தில் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் மாண்புமிகு சட்டப்பேரவையில் மாநகராட்சியுடன் இணைக்கப்படுறதா ஒரு அறிக்கையிட்டு இருக்கிறாங்க. இந்த சோமையம்பாளையம் ஊராட்சிங்கிறது ஊராட்சியாகவே தொடர வேணுங்கிறது சோமையம்பாளையம் ஊருக்குள்ளே அஞ்சு ஹேம்லெட்ஸாக இருந்தது சோமையம்பாளையம் ஊராட்சி. கஸ்தூர்நாயக்கம்பாளையம், காளப்பநாயக்கம்பாளையம், சோமையம்பாளையம், சுல்தானிபுரம், குப்பநாயக்கம்பாளையம். இது இல்லாமல் இன்றைக்கி சுற்றி முழுவதுமாக நகர்ப்புறங்கள் ஓரளவுக்கு விரிவடைஞ்சு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஓரளவு தொழில் வளர்ச்சியும் இன்னைக்கு வரைக்கும் அறுபது சதவீதம் விவசாயமும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் பெரிய மக்களுடைய வாழ்வாதாரங்கிறது ஊரக வேலை உறுதி திட்டத்து மூலமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டங்கிறதும் சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. மற்ற வனத்துறை மற்ற அரசு துறைகளோடு சேர்ந்து சிறப்பான ஊராட்சி இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் சோமையம்பாளையத்தினுடைய அஞ்சு குக்கிராமங்கள்லையும் தனித்தனியாக நடந்த ஊர் ஊர் கூட்டம் நடக்கக்கூடிய அந்த அமைப்பில் ஒவ்வொரு நாளும் கடந்த வாரத்துகளில் ஒவ்வொரு ஊர்லேயும் நடந்த அமைப்பு ஊர் கூட்டங்களில் சோமையம்பாளையம் ஊராட்சிங்கிறது மாநகராட்சியோட இணைய விருப்பம் இல்லை, சோமையம்பாளையம் ஊராட்சியாகவே தொடரட்டும்ங்கிறது சோமையம்பாளையத்தினோட அஞ்சு குக்கிராம மக்களுடைய ஏகோபித்த ஒருமித்த முடிவு. எல்லாருமே இந்த விஷயத்தில் கட்சி, மதம், இனம், பேதங்கிற எந்த பேதம் இல்லாமல் அனைவருடைய முடிவும் சோமையம்பாளையம் ஊராட்சிங்கிறது ஊராட்சியாகவே தொடரணுங்கிறது மக்களோட முடிவு. அது சம்பந்தமாக முடிவெடுத்து இன்றைய நாள், அதாவது இன்னைக்கு இன்றைய தேதியில் மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்தில் சோமையம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது, சோமையம்பாளையம் ஊராட்சியாகவே தொடரணும்னு மரியாதைக்குரிய விதத்தில் கேட்டுக்கிட்டு, ஒன்று மக்கள் மெயின் சோமையம்பாளையம் ஊராட்சிங்கிறது ஊராட்சியாக தொடர்ந்ததுன்னா ஊருக்குள்ளே எடுக்கக்கூடிய சகல வளர்ச்சி பணிகளும் எங்களை சார்ந்தது. நாங்களே முடிவெடுத்து ஊருக்குள்ள கிராம நிர்வாகங்களே முடிவு பண்ணி எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாங்கள் கேட்டு பெற முடியும், பண்ண முடியும், செய்ய முடியும். இன்றைக்கி வரைக்கும் இது நடைமுறையாக இருக்குது. மாநகராட்சின்னு ஆயிடுதுன்னா அதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லாமல் போயிடும்.
மாநகராட்சி கூட
ரெண்டாவது, அறுபது சதவிகிதம் விவசாயம் சார்ந்த பணிகள் சோமையம்பாளையம் ஊராட்சியில் இருக்குது. ரெண்டாவது, எல்லாத்துக்கும் மேலே சரிபாதி சரிபாதி மக்கள் சோமையம்பாளையத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை சற்றேறக்குறைய முப்பதாயிரம் பேர். முப்பதாயிரம் பேரில் பதினையாயிரம் பேர் வறுமை கோட்டுக்கு சமீபத்திலும் அல்லது கீழ்மட்டத்திலும் இருக்கிறவங்க. பெரும்பாலான மக்கள் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் நூறு நாள் வேலை, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் பயன்பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. மாநகராட்சியின் அறிவிப்பு வந்ததுன்னா ஆ சராசரியாக முந்நூறு பேர், சராசரியாக முந்நூறு பேர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும், அதாவது மொத்த மக்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க.
மொத்தமாக ரெண்டாயிரத்தி
இதில் சராசரியாக முந்நூறு பேர் நூறு நாள் வேலைங்கிறத பகிர்ந்தளித்து வருடம் முழுவதும் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஊராட்சிகள் நடக்குதுன்னு தெரியல. சோமியம்பாளையம் ஊராட்சியில் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது.
எத்தனை ஏக்கர் வந்து விவசாய நிலங்களா?
விவசாய நிலங்கள் அறுபது சதவீதம். மொத்த சோமியம்பாளையம் ஊராட்சிங்கிறது சற்றேறக்குறைய நா நாலாயிரம் ஏக்கர், அதாவது ஆயிரத்தி முந்நூறு ஹெக்டேர் பரப்பளவு உள்ள ஏரியா. அஞ்சு ஹேம்லெட்டு, அஞ்சு ஹேம்லெட்டும் அஞ்சு ஹேம்லெட்லையும் விவசாயம் இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. விவசாயம் சிறப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
நான் மாநகராட்சி கூட இணையும் போது உங்களுக்கு பேருந்து வசதி இருக்குது. ஏன்னா அந்த ஊரில் வந்து
சார் பேருந்து வசதியே இல்லையே.
பேருந்து வசதி எங்களுக்கு இன்னைக்கு தேவையான அளவுக்கு தமிழ்நாடு அரசால் செய்யப்பட்டு கொடுத்துருக்குது.
சரி, ஆனால் நம்மளுக்கு இல்லைங்க. சோயம்பாளையத்துக்கு இல்லை.
இருக்குது இருக்குது சிற்சில குறைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய குறைகள் தான்.
கஸ்தூரி நாயக்கம்பாளையமெல்லாம் பேருந்து இல்லை.
கஸ்தூரிநாயக்கம்பாளையமெல்லாம் பேருந்து வசதி கொஞ்சம் பற்றாக்குறை தான். மாநகராட்சி ஒட்டுன பகுதியாகவே இருந்தாலும் கூட எல்லாத்துக்கும் மேலே பத்து வருஷத்துக்கு முன்னாடி இணைச்ச கவுண்டம்பாளையம், துடியலூர், சாரி வடவள்ளியும் எங்கள் ஊராட்சி ஒட்டுன பகுதிகள் பத்து வருஷத்துக்குள்ள அந்த பகுதியினோட வளர்ச்சியெல்லாம் என்னென்னு பார்த்தா வரி உயர்வுங்கிற தவிர வேறு எதுவுமே இல்லை.
சரி.
வரி உயர்வு ஒன்றை தவிர அந்த பகுதியில் வளர்ச்சி பணிகளோ அந்த பகுதியினோட மக்கள் பிரதிநிதிகளை சந்திச்சு நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கைகளை செய்யலாம்னு நினைச்சாலோ எதுவுமே முடியல. இணைந்த நண்பர்கள் நிறைய அந்த பகுதியில் இருக்கிறவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டுக்கிட்டு தான் சொல்கிறோம். மாநகராட்சிங்கிறது எங்களுக்கு வேண்டாம், ஊராட்சியை தொடரட்டும்ங்கிறது எங்களோட ஒருமித்த ஏகோபித்த முடிவு. இதுதானுங்க எங்கள் முடிவு. இது சம்பந்தமாக ராஜ்குமார்.